அக்கிரிமெண்ட் என்றால் என்ன? ரொம்ப அற்புதமான ஒரு கேள்விதான் இது. ஒவ்வொரு மனிதனும் இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அக்ரிமெண்ட் என்றால் என்னன்னா, மன உறுதி தான். மன உறுதி தான் உண்மையான அக்ரிமெண்ட். அந்த மன உறுதி எப்படி ஒரு மனிதனுக்கு உருவாகுதுன்னா, மனித நேயத்தோட இருக்கக்கூடிய மனிதனுக்கு மட்டும்தான் மன உறுதிங்கிறது வலிமையானதாக இருக்கும். அப்படி மனித நேயத்தோட இல்லாத மனிதன்கிட்ட மன உறுதி இருக்காது. ஏன்னு கேட்டால், மனிதநேயம் இல்லாத மனிதன் மனிதனாகவே இருக்க முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் அக்ரிமெண்ட்டுங்கிற வார்த்தையை வாயால் தான் பயன்படுத்திக்கணுமே ஒழிய அது வலிமையுள்ளதாக இருக்காது. மனிதநேயம் எப்படி பிறக்கிறது என்றால், மனிதநேயம் பிறப்பது ஒரு மனிதனுக்கு மன வலிமை இருக்க வேண்டும். மன வலிமை இல்லாவிட்டால் மனிதநேயம் பிறக்காது. மனிதன் நீதியை காப்பாற்ற வேண்டும் என்றால் அவன் மன வலிமையுள்ளவனாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மனிதநேயம் உள்ளவனாகவும் இருக்க வேண்டும். ஒருவர் உங்களிடம், அதாவது ஒரு உதாரணத்திற்கு மனை பிரிப்பவர்களிடம் ஒருவர் வந்து ஒரு மனை வேண்டும் என்று அவர்கள் உங்களிடம் ஓர் முன்பணமாக ஒரு 10,000 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள் என்றால், அந்த மனையை வாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் அந்த முன்பணமாக 10,000 ரூபாயை கொடுக்கிறார்கள். முன்பணம் கொடுத்த பின்பு அவர்களுடைய எண்ணத்தில் என்னென்ன உதயமாகிறது என்றால், நமக்கு ஒரு வீடு கட்ட ஒரு மனை வாங்க இறைவன் வழிவகுத்து கொடுத்திருக்கின்றான்.
அப்படி என்ற கற்பனை ஒரு மனிதனுள் இருக்கும். எத்தனையோ ஆசைகளுக்கிடையில் அவர்கள் எத்தனையோ துன்பங்களுக்கிடையில் அவர்கள் ஒரு மனைக்கு முன்பணமாக 10,000 ரூபாய் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அதை வாங்குவதற்கு முழு பணத்தை கொடுப்பதற்கு அவர்கள் எவ்வளவோ நஷ்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கின்றது. ஆபரணங்களையும் அடுத்தவர்களிடத்தில் கடனையும் வாங்கி வந்து ஆபரணங்களை விற்று அது முழுமையான பணத்திற்கு போகாமல் பாதி விலைக்கு விற்று நாம் உட்காருவதற்கும் உறங்குவதற்கும் ஓர் இடம் வேண்டும் என்பதற்காக அவர்கள் முன்பணமாக 10,000 ரூபாய் கொடுத்துவிட்டு மீதி பணத்தை அவர்கள் பலவிதமான இழப்புகளுக்கு பின்னால் அதை சரி செய்து கொண்டு வரும்போது அந்த மனையை கொடுத்த முதலாளி இப்பொழுது நான் மனையை கொடுக்க விருப்பமில்லை, இப்பொழுது அந்த மனையின் விலை அதிகம் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு எப்படி இருக்கும் என்றால் உயிரில் பாதி போய்விடும் போல் இருக்கும், உயிரில் பாதி போய்விட்டது போல் இருக்கும். இத்தனை நஷ்டங்களை சந்தித்தும் நமக்கு மனை கிடைக்கவில்லையே என்றால் அது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாகத்தான் இருக்கும். அப்படித்தான் ஒரு சில நில உரிமையாளர்களும் முன்பணமாக வாங்கி கொண்டு ஒரு விலையை நிர்ணயித்துவிட்டு முன்பணமாக வாங்கி கொண்டு அவர்கள் மனம் சில நேரங்களில் மாறிவிடுகிறது. ஏனென்றால் இன்னொருவர் அவர்களுக்கு விலையை நான் அதிகமாக கொடுக்கின்றேன், எனக்கு கொடுங்கள் என்று கேட்டால் அவர்கள் மயங்கி விடுகிறார்கள். பணத்திற்காக மயங்கும் மனிதன் மனிதனாகவே இருக்க முடியாது. ஏனென்றால் அந்த முன்பணத்தை கொடுத்து வாங்கிய அந்த ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் பலவிதமான இடங்களை நஷ்டத்திற்கு விற்று அந்த இடத்தை வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் முன்பணத்தை கொடுக்கிறார். அவர் அந்த நில உரிமையாளர்களுக்கு இன்னொரு நிலத்தை விற்று அது நஷ்டமானாலும் பரவாயில்லை, வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு சிலர் இருக்கின்றார்கள். அவர்களுடைய நம்பிக்கைக்கு ஒரு சில நில உரிமையாளர்கள் மாறாக நடந்து கொள்கிறார்கள். அப்பொழுது அந்த நிலத்தை வாங்கும் மனிதன் பலவிதமான நஷ்டங்களுக்கு ஆளாகிறான். அந்த நஷ்டத்தை எதில் ஈடுகட்டுவது என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அந்த நில உரிமையாளர். அப்படி இல்லாவிட்டால் எந்த தொழிலும் இந்த மண்ணில் நடத்த முடியாது. தொழில் என்ற தர்மம் ஒன்று இருக்கின்றது, மனிதநேயம் என்று ஒன்று இருக்கின்றது. நிலத்தை வாங்கி மனையை பிரிப்பவர்கள் தொழில் தர்மத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். நில உரிமையாளர்கள் மனிதநேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் தொழில் தர்மமும் இருக்காது, மனிதநேயமும் இருக்காது. மனிதநேயம் இல்லாத மனிதனிடம் தர்மத்தை எதிர்பார்க்க முடியாது. தர்மத்தையும் நல்லதையும் பேச்சில்தான் அதிகம் காண முடிகிறதே ஒழிய செயலில் காண்பது என்பது அரிது. ஆகையால் நீங்கள் எப்பொழுதுமே தர்மத்தின் தலைவனாக இருங்கள், நீதியை நிலைநாட்டுங்கள், மனிதநேயத்தோடு வாழுங்கள். அப்படி வாழ்ந்தால் நீங்களே மனிதனுக்கே மனிதனாக, மாமனிதனாக இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. நன்றி.